ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்புங்க. அதாவது ஒவ்வொரு மாத பிறப்பு, ஒவ்வொரு ஆண்டு பிறப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகளையும் ஆவலையும் தூண்டக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 2024வது வருடம் முடிய இன்னும் ஒரு சில வாரங்கள் மட்டும்தான் இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா இந்த 2024வது வருடம் முடிய இன்னும் 2 வாரங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2025வது வருடம் பிறக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 2025வது வருடம் நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, இந்த வருடமாச்சு நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு மீறியதாக இருக்கும், மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், எந்தெந்த விஷயங்கள் நமக்கு சாதகமாக அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் நமக்கு அதிர்ஷ்டத்தை தருமா இல்லை இந்த விஷயங்களில் நமக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளும் பல எதிர்பார்ப்பும் நம் மனதுக்குள்ள இந்நேரம் எழுந்திருக்கும், ஒரு ஆவலையும் அது தூண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில வருடமான 2025வது வருடம் பிறக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நவ கிரகங்களினுடைய நிலைகள், அமைப்பு, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா வருட பலன்கள் கணிக்கப்படுவதுண்டு. அந்த வகையில் இந்த கிரகங்களினுடைய அமைப்புகளை பொறுத்து 12 ராசிகளில் ஒன்றான விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, விருச்சிகத்திற்கு இது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அவர்களினுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை, அவர்களினுடைய கனவு ஆசைகள் நிறைவேறுமா, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையும் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களினுடைய பல எதிர்பார்ப்புகள், ஆசைகள், கனவுகள் இவை அனைத்துமே இந்த பிறக்க இருக்கக்கூடிய வருடத்தில் நிறைவேறுமா அப்படிங்கிற கேள்வி இந்நேரம் எழுந்திருக்கும். கண்டிப்பாக இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில் பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் முதல் 3 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்துமே ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய 6 மாத காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய கடைசி 3 மாதங்கள் ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. இவ்வாறாக இந்த 2025வது வருடம் தங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் திருப்பு முனைகளும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு கலவையான நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதுலேயும் பொருளாதாரம், உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியம். வேலை பளு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய தொழில்லையும் வியாபாரத்திலையும் அதிகப்படியான வேலை பளு இருக்கலாம். அதனால் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை ஆற்ற வேண்டியது அவசியம். எக்காரணத்தை கொண்டும் கவனச்சிதறலோ அலட்சியமோ அவசரமோ இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு சில விஷயங்களை கால தாமதங்களோடு உங்களுடைய பணிகள் முடிவடைய வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள். எல்லா விஷயத்துலையுமே கவனமாக, கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல், அவசரப்படாமல் கவனமாக நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்குரிய சலுகைகள் உங்களுடைய உத்தியோகத்தில் கிடைப்பதற்கு எந்தவித தடையும் கால தாமதமும் ஏற்படாது. அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அவ்வப்போது பருவநிலை காலநிலை மாற்றத்தின் காரணமாக சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் செயல்படுவது அவசியமாகிறதுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா வேலை சுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகத்தாங்க இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய 3 மாதங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை சுமை இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் காலதாமதமாகும்.
இருந்தாலும் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தில் இந்த மாதங்களில் உங்களுக்கு இருக்கப்பெறாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு, வாகன பராமரிப்பு செலவுகளும் வந்து மற்றொரு புறம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வரவுக்கு மீறிய செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். சில காரியங்களை நீங்கள் போராடி முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகிறதுங்க. பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வந்து வாட்டி எடுக்கும். ஊர் பொது விவகாரங்களில் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரிங்க, மறைமுக எதிர்ப்புகளும் எதிரிகளினுடைய தொல்லைகளும் இந்த காலத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அலுவலகத்தில் அதிகமாக பேசுகிறத தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மே மாதம், அதாவது வந்து ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத பல வகைகளில் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. ஏதோ ஒன்றை இழந்தது போலவும் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி சில துயரங்களும் அவ்வப்போது எட்டி பார்த்து உங்களுடைய மனதை ரொம்பவும் வாட்டி வதைத்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலையும் அந்த கால சூழ்நிலைகளும் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த 3 மாதம் அமையப்பெறும். மொத்தத்தில் வருடத்தினுடைய முதல் 6 மாதம் அப்படிங்கிறது வந்து கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனால் பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. தற்கால பணியில் இருக்கிறவங்க நிரந்தரமாக்கப்படுவாங்க. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இவர்களிடமிருந்து வெளிப்பட்ட அந்த பகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்திற்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மனதில் வந்து இனம் புரியாத பயம் அவ்வப்போது வந்து வந்து உங்களை வந்து தொந்தரவு செய்யவும் ஆரம்பிக்கலாம். அதே சமயம் வந்து தந்தையாரினுடைய உடல்நிலையில் வந்து சிறு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம். யாரையும் வந்து இந்த நேரத்தில் வந்து தூக்கி எறிந்து பேச வேண்டாம். திடீர் பயணங்கள் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகள் யாவுமே வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க பெறுங்க.
தாயாரின் உடல்நிலை சீராகும். விலை உயர்ந்த ஆபரணங்கள், ரத்தினங்கள் வாங்குவீங்க. அதிகார பதவியில் இருக்கிறவங்க, தொழிலதிபர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகளையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பழைய வீட்டை நல்ல விலைக்கு விற்று புது இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்கோபம், பதட்டம், சிறு சிறு ஏமாற்றம், வீண்பழி அவ்வப்போது வந்து செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே உஷாராக செயல்பட பாருங்க. அதே சமயம் முன் யோசனை இல்லாமல் முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திட வேண்டாம். அரசு காரியங்கள் கொஞ்சம் இழுபறியாகத்தாங்க இருக்கும். அதே சமயம் யோகா, தியானத்தில் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம்.